இளைய தளபதி மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் இளைய Thalapathy Vijay அண்ணா அவர்களை பார்த்த மாதிரி எனக்கு இதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை. நான் மாற்றுக் கட்சி உறுப்பினர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் இருந்தாலும் மனிதாபிமானம் முக்கியம்.
என் அன்பிற்குரிய தளபதி விஜய் அண்ணாவிற்கும் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட வணக்கம். It is very special day in my life. நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி வருவேன்னு. அஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த டே நான் மறக்க மாட்டேன். நான் விஜய் அண்ணாவோட பெரிய ஃபேன். அவங்க எல்லா படம் எல்லா சாங்ஸும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி பார்க்கும்போது. என் பேர் நவிதா. I am coming from Krishnagiri district, Denkanikottai. நான் டெங்கனிக்கோட்டையில் இருக்க அரசு மகளிர் மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன். நான் இங்கே இந்த இடத்துல நிற்கிறேன்னா எனக்கு கைட் பண்ண டீச்சர்ஸ் எனக்கு நிறைய மோட்டிவேட் பண்ணாங்க, நிறைய கைட் பண்ணாங்க. நான் எக்ஸாம் அப்போ கூட ஸ்கூலுக்கு போகல, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. எனக்கு சிக்கன் பாக்ஸ் வந்துச்சு. அப்போ கூட நான் வீட்டில் இருந்து கூட படித்தேன். அவங்க எனக்கு ஃபோன்லேயே எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு நான் மார்க் எடுக்க காரணமாக இருந்தேன். இப்போ இங்கே நிற்கிறேன்னா என் பேரண்ட்ஸ் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. என் டீச்சர்ஸ் எல்லா எல்லாருக்கும் ரொம்ப thanks. Kalpana miss, Sivakumar sir எல்லாருக்கும் ரொம்ப thanks. நான் இப்போது இங்கே வந்திருக்கேன்னா எங்களை சேஃபாக கூட்டிகிட்டு வந்த சந்தோஷ்குமார் அண்ணா, முன்ராஜ் அண்ணா, அப்புறம் சிவா அண்ணா எல்லாருக்கும் ரொம்ப மிக்க நன்றி. நான் இந்த டே லைஃப்பில் மறக்க மாட்டேன். நான் விஜய் அண்ணாவோட பெரிய ஃபேன். நான் விஜய் அண்ணாக்கு ஒரு கவிதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அள்ளி கொடுப்பதில் வள்ளல், ஆள்வதில் அரசன், பாசத்தில் அண்ணா, பாதுகாப்பதில் தளபதி, கல்வி விழா முதல்வன். நன்றி. அப்புறம் advance wish happy birthday Vijay Anna. Still eight days to go your birthday. All your dreams will come true. Thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். ஹலோ ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் செய்யாதது நாற்பத்தி ஏழு வருஷமாக நான் செய்யாத சாதனை என் புள்ள செஞ்சிருக்கு. அது காரணம் என்னன்னா, இது வரைக்கும் நான் சென்னையே பார்க்கல, அதை பார்க்க வச்சிருச்சு என்ன பொண்ணு. ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிறாங்க, அதை ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் என்னன்னா, படித்து தேன்கனிக்கோட்டை தாலுகாவில் முதல் பெண் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கு அரசு பள்ளியில். அந்த ஒரு கல்லில் ரெண்டு மாங்க என்றான்னா அந்த ஒன்று படி மதிப்பெண் பெற்றிருந்தால இளைய தளபதி மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் இளைய தளபதி விஜய் அண்ணா அவர்களை பார்த்த மாதிரி எனக்கு இதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை. நான் மாற்று கட்சி உறுப்பினர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் இருந்தாலும் மனிதாபிமானம் முக்கியம். அதனால் இதை விட சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை. இதே போல் என்னை இங்கே வரைக்கும் அழைத்து வந்து என் ஃபேமிலியை இங்கே இங்கே வரைக்கும் அழைத்து வந்ததற்கு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் வடிவேலு அண்ணா அவர்களுக்கும், தேன்கனிக்கோட்டை டிவிகே நகர செயலாளரான சந்தோஷ்குமார், முனிராஜ் அண்ணா, சிவா அண்ணா மற்றும் கழக நிர்வாகிகளுக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற இருபத்தி ரெண்டாவது இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்த நாளை கொண்டாடும் மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் அண்ணன் இதய தளபதி விஜய் அண்ணா அவர்களுக்கு என மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மாணவி நவிதா சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக ஒரு வாய்ப்பு, தேன்கனிக்கோட்டை செவன்த் டே மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஆரம்ப கல்வியை படித்து வைத்தேன். ஏழாம் வகுப்பு வரை படித்தால் என் பிள்ளை எட்டாம் வகுப்பில் சேர்க்கும்போது கொடிய நோயான கொரோனா நோயால் தொடர்ந்து அந்த பல் தனியார் பள்ளியில் படிக்க இயலாத காரணத்தினால் நான் தேன்கனிக்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து வைத்தேன். அப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் எங்கு இருந்தாலும் நான் படிப்பேன், என் மீது நம்பிக்கை வை, நான் படித்து காட்டுகிறேன் என்று சொல்லி அந்த அரசு பள்ளியில் படித்து இன்னைக்கு தேன்கனிக்கோட்டை தாலுகாவிலே முதல் மா மதிப்பெண் பெற்ற இந்த பாப்பா முத மதிப்பெண் பெற்ற இல்லாதமும் ஆங்கிலத்தும் சயின்ஸிலும் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. இதை விட எனக்கு கௌரவம் தளபதி முன்னால் கிடைப்பது வேறு எங்கும் எனக்கு இதுக்கு மேலும் கிடைக்காது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணா பிறந்தநாள் வாழ்த்துக்களை இன்னும் இது இதே போல நூறாண்டுகள் கொண்டாட வேண்டும் என்றும், அதே போல் தமிழக வரலாற்றிலேயே கல்விக்கென்று ஒரு ஒரு பங்கு நீங்கள் கொடுத்துருக்குன்னா வேறு எந்த தலைவரும் கொடுக்க முடியவில்லை. கா கம் பெரும் தலைவர் காமராஜருக்கு ஒரு பேர் இருக்கு, மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த வரலாற்றில் நீங்கள் இடம் இடம் பிடித்து கொண்டு விட்டார் என்றது இதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை அண்ணா. மிக நன்றி அண்ணா.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் சுகி. நான் பொள்ளாச்சி பரத் வித்யா நிகேதன் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் இப்போ ஃபோர் நைன்ட்டி எயிட் மார்க்ஸ் வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து என்னோடய டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் தான் காரணம். நான் டென்த் படிக்கிற போது ஹாஃப் இயர்லி ப்ரிப்பரேஷன் அப்போ எங்கள் அப்பா வந்து சடனாக ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். அந்த த்ரீ மந்த்ஸில் என்னை வந்து ரெக்கவர் பண்ணி என்னை படிக்க வச்ச என்னோட டீச்சர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நான் வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அண்ட் இப்போ இவர் கூப்பிட்டு பாராட்டினதில் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் எல்லாருமே விஜய் ஃபேன்ஸ் தான். இவங்க கையால் இப்போ சர்டிஃபிகேட் வாங்கும் போது எங்களுக்கு வந்து இந்த மொமெண்ட் வந்து ரொம்ப ப்ரிஷியஸாக இருக்குது. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி வள்ளல், மயிலுக்கு போர்வை தந்தான் பேகன், இரவலருக்கு குதிரை கொடுத்தான் காரி, தம்மிடம் உதவி வேண்டி வந்தவர்களுக்கு ஊர்கள் கொடுத்தவர் ஆய் ஆண்டிரன், ஔவைக்கு அரிய வகை நெல்லிக்கனியை கொடுத்தவர் அதியமான், தம்மிடம் பொருள் கேட்டு வந்தவர்க்கு இல்ல இல்லறத்திற்கு தேவையான பொருள்கள் அனைத்தையும் கொடுத்தவர் நல்லி, கூத்தருக்கு நாட்டையே கொடுத்தவர் ஓரி. இப்படியாக கடையேழு வள்ளல்களுக்கு எப்படி ஒரு தனிச்சிறப்புகள் இருந்ததோ அதே போல் நமது இளைய தளபதி திரு விஜய் அண்ணன் அவர்களுக்கும் கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் முதல் மூன்று இடங்களை பிடித்த பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு கல்வி விருது வழங்கி கல்வி விருது வழங்கினார் தளபதி என்ற சிறப்பு பெயரை பெற்ற எங்கள் அண்ணன் விஜய் அவர்களுக்கு மாணவர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கடைசியாக ஒரு திருக்குறளை அவர்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். ஈன்ற பொழுதும் ஈன்ற பொழுதிலும் தன் சாரி ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த திருக்குறளை தளபதி அண்ணன் அவர்களுக்கும் அவரை பெற்றெடுத்த அவரது தாயார் அவர்களுக்கும் சமர்ப்பித்து என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் தளி தொகுதியிலிருந்து வரோம். தளி தொகுதி என்று சொன்னாலே கர்நாடக பகுதியை அஹ், எல்லையாக கொண்ட ஒரு கடைசி பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எ- ஒரு கிராமத்தின் பேரு கூட தெரியாத ஒரு இடத்துலேருந்து நாங்கள் வரோம். அங்கேருந்து வந்து என்னுடைய மகன் அதிகமான மதிப்பெண்கள் பெற்று இந்த இடத்துல எங்களை வந்து இப்படி ஒரு ஒரு பிரம்மாண்டமான மேடையில் கொண்டு வந்து நிறுத்ததற்கு எங்களுடைய மகனுக்கும் இந்த பிரம்மாண்ட மேடையை ஏற்பாடு செய்து தந்த அருமை அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும் அஹ், இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களை சிறப்பான முறையில் தேன்கனிக்கோட்டை பேரூராட்சியிலிருந்து தளி தொகுதியிலிருந்து சிவண்ணா, சந்தோஷ் மற்றும் முனிராஜண்ணா சிறப்பாக இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்து அவர்கள் எங்களுக்கு தேவைகளை அவ்வப்போது அங்கே வழங்கி எங்களை இங்கே இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து அண்ணாவுடைய புகழ் வ- வளரும்படியாக நாங்கள் வாழ்த்துகிறோம்.